காந்தலட்சுமி. அதெல்லாம் தான் நீ சொல்றது. மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதிய என்ன பேரை வச்சுக்கிறான். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரு, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் நாலு ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைன்னா நாலு ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டான எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பெண்ணையாவது படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம். இப்போ நாங்கள் மாடு மேய்க்கிறோம்னா மாடு ஆட்டு கறி எங்கன்னு திங்கிற, கோழி முட்டை எங்கேருந்து திங்கிற, கோழி கறி.